விடுதலை படத்திற்கு பிறகு கதாநாயகனாக நடிக்க அதிக வாய்ப்புகள் வருவதால் காமெடி கதாபாத்திரங்களில் நடிப்பதில்லை என நடிகர் சூரி தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் ஹீரோ வாய்ப்புகளால் காமெடிக்கு எண்ட் கார்டு போடும் நடிகர் சூரி பகிர்ந்துள்ள தகவல்களை குறித்து தற்போது பார்க்கலாம்.
இயக்குனர் துரை செந்தில் இயக்கத்தில் நடிகர் சூரி நடிப்பில் உருவாகியுள்ள கருடன் திரைப்படம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி திரைக்கு வர உள்ளது. கோவையில் நடைபெற்ற இந்த படத்திற்கான ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் நடிகர் சூரி கலந்து கொண்டார். கருடன் திரைப்படம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் சூரி, காமெடியனாக பார்க்கப்பட்ட தாம் விடுதலை திரைப்படத்திற்கு பிறகு வேறு மாதிரியான கதாபாத்திரத்தில் பார்க்கப்பட்டதாகவும், அதேபோல் கருடன் திரைப்படத்தில் வேறு ஒரு பரிணாமத்தில் இருப்பேன் என நம்புவதாகவும் தெரிவித்தார். கதாநாயகனாகவே தற்பொழுது தனக்கு வாய்ப்புகள் வந்துள்ளதாகவும், காமெடியனாக நடிக்க வாய்ப்புகள் தற்போது வரவில்லை என்கிறார் நடிகர் சூரி.
இந்த படத்தில் என்ன என்னோட அனுபவம்னா, விடுதலை பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு காமெடியான பார்த்த சூரி விடுதலையில் ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு ஜேனலில் நான் இருந்திருப்பேன். வேற வேற ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன். அது எல்லாத்துக்குமே தெரியும். விடுதலைக்கு அப்புறம் நான் இந்த கருடன் படத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூர்யா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இதில் இன்னும் ஒரு வேற மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூர்யா பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
கருடன் திரைப்படத்தில் நடிகர் சசிகுமார், சமுத்திரக்கனி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதாகவும், விடுதலை திரைப்படத்தில் இருந்தது போலவே இந்த படத்திலும் சிறிது கஷ்டங்கள் அனுபவித்ததாக தெரிவித்த அவர், அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் என நம்புவதாக சூரி தெரிவித்தார்.
சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு. அவர் ஒரு பெரிய ஹீரோ. இந்த கதைக்கு அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக சசின்ட்ட கேட்டோம். அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு. கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு. அப்புறம் சமுத்திரகனி அண்ணன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க. நல்லா எமோஷ்னல் ஆக்ஷன் கொஞ்சம் இருக்கும் இதில். ஆமாம், இதுலேயும் அதில் வேறு மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதில் கொஞ்சம் வேறு மாதிரி கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தில் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
காமெடி கதாபாத்திரங்களை நடிக்கும் பொழுது அதற்கான காட்சிகளை மட்டும் நடித்துவிட்டு சென்று விடுவோம். ஆனால் தற்பொழுது கதாநாயகனாக நடிக்கும் பொழுது மிகப்பெரிய பொறுப்புணர்ச்சி இருப்பதாக உணர்வதாக தெரிவித்தார். கதாநாயகனாக வெற்றிமாறன் அளித்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு மெனக்கெட வேண்டியுள்ளதாகவும், தான் கடந்து வந்த பாதையை நினைத்து பெருமை கொள்வதாகவும் தெரிவித்தார். கருடன் திரைப்படத்தை பார்த்துவிட்டு மிகவும் நன்றாக இருப்பதாகவும், தனக்கு இன்னொரு விடுதலை படமாக இது அமையக்கூடும் என இயக்குனர் வெற்றிமாறன் கூறியிருப்பதாகவும் நடிகர் சூரி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.
காமெடியான பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம்.
ஆனால் இப்போ கதை நாயகனா நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா அந்த படம் ஒரு ஒரு டிசைன், அந்த படம் உருவாகிறதுல இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும், ஒரு நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும். கதை நாயகன் அப்படின்றனால நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமாறன் கொடுத்த இந்த இடத்த, அண்ணன் கொடுத்த இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறதுக்காக நான் நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது. ஒரு கதை நாயகனாக கதையிலிருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும், டிசைன் ஆரம்பிக்கிறதுலேருந்து எண்டு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ளே எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல் இருக்குது. வெற்றிமாறன் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு எனக்கு அடுத்து ஒரு ஒரு விடுதலை மாதிரி அமையும்னு சொல்லியிருக்காரு.
சினிமாவில் எப்பொழுதும் எம்டி என்பதே இருக்காது என குறிப்பிட்ட அவர், தான் கதாநாயகனாக நடிக்கும் பொழுது யார் காமெடியனாக கதாபாத்திரத்திற்கு சரியாக இருப்பார்களோ அவர்களை கட்டாயமாக தேர்வு செய்வேன் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். காமெடி நடிகர்கள் சிலர் வறுமை கோட்டில் கீழ் இருப்பது குறித்தும் சிலர் உயிரிழந்தது குறித்தும் கேள்வி எழுப்பியதற்கு அனைவரும் தங்களால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்து வருவதாகவும் சில சமயங்களில் இயற்கை மரணங்களை தவிர்க்க முடியாது எனவும் வேதனையுடன் சூரி தெரிவித்தார்.
சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியாக இருக்க போகிறதே கிடையவே கிடையாது. அதுக்கான அந்தந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக சினிமா அது அதை அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும். ஸோ சினிமாவில் எந்த இடம் யாருக்காகவும் இல்லை, எந்த இடமும் காலியாக இருக்கிறதும் கிடையாது. இல்லை, கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். அதனால யாரும் சப்போர்ட் மட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, விருப்பப்படுறவங்க அவங்களால முடிஞ்சப்போ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது. அது உண்மைக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது.
எந்த இயக்குனர் அழைத்தாலும் நடிப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்த நடிகர் சூரியிடம் தல, தளபதி, கவின் மணிகண்டன் என்று எதிர் எதிர் நாயகர்கள் இருப்பதைப் போல் சூரி சந்தானம் என்று எடுத்துக்கொள்ளலாமா என்று கேள்வி எழுப்பியதற்கு உங்களுடைய பார்வையில் எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் சூரிக்கு சூரிதான் என உறுதியான பதிலை அளித்து வியப்பில் ஆழ்த்தினார்.